வணக்கம். அரசியல் விஐபி சேனல் செய்திகள் வாசிப்பது Photoகாந்தி. புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் புரட்சித்தலைவி அம்மா ஆகியோரின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆலோசனைக்கிணங்க தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் அன்னை தமிழுக்கு உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வீர வணக்க பொதுக்கூட்டம் தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் எல். கிருபானந்த ஜோதி தலைமையில் தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான மக்கள் தொண்டர் விருகை VN Ravi BA ex MLA அவர்கள் முன்னிலையில் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ். அப்துல் ரஹீம், முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம் ஆகியோர் சிறப்புரையாற்றி ஆற்றினர். நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள் சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர் Saidai M. Sukumar, Saidai S.M. Sheikh Ali, A.M. Kamaraj, C.K. Murugan, K.R. Kathirmurugan, MGR, K.R. Raj, S.M. Saravanan, A. Somasankaran, A. Sheikh Abdullah, PTC S. Selvam, A.R. Iniyan, P. Senthil Vel, K.S. Manoharan, S. Manikandan, Guindy T. Ganapathi, Saidai A. Kabir, N. Gunasekaran, A. Palani, Saidai N.S. மோகன், கோ. Swaminathan, K. Jayaprada, N. Macharegai, Poonga P. Parthiban, K. Jagannathan, V. Suresh, C.B. Moovendhan, P. Ravi, R. Ravi, R. Ezhumalai, Ku. Selvanayagam, Egai R. Vijayakumar, A. வட்டக்கழக செயலாளர்கள் NR Joseph, A. Shanmugam, Na. Bhaskaran, Vazhathoppu T. Prabhakaran, Saidai A. Bhaskar, S. Sriram, Bore M. Ravi, M. Vasanthakumar, Kotturpuram Sitharaman, Kotturpuram Murthy, Guindy Ganapathi, Maduvai Kanniyappan, Dhanasekaran, Karate Mahesh, Ramamoorthy, Kasi, SP Kumar, Kathirvel, Govindan, SP Palani, C. Palani, Jayasekaran, A. Kutty, Annamalai, Egai Sekar, Egai Thanikasalam, Egai Thennavan, Egai Dharman, Egai Selvam, Egai Sundar, Uma Maheswari, Kumar, Babu, PTC Manoharan, Parimala, Mallika, Kannan, Suresh, Rajendran, Krishnamurthy, Thangaraj, Karpagam, Seenu, Ponmani, Veerabhadran, Sekar, Kumaraswamy, Thanigavel. நிகழ்ச்சி உறுதுணை Maduvai Thiyagarajan, Saidai V. Chandru, market Suresh, Vetrivel, Saidai Jaiganesh, Egai Chandru, garden, Egai Madaswamy, Egai Radha, Egai Rathnakumar, Narayanamoorthy. நன்றி உரை Egai R. Kumar, MC Sasikumar. நிகழ்ச்சி ஒளிப்பதிவு அரசியல் VIP சேனல் Photoகாந்தி. நன்றி.
தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட கழகத்தின் அறிவுறுத்தல்படியும் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கிணங்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல்மறவன் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழக சிறுபான்மையினர் அணியினுடைய இங்கே முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல்மறவன் சைதை எம் சுகுமார் அவர்களே, சைதை எஸ்.எம். சேக்கலி அவர்களே, ஏ.எம். காமராஜ் அவர்களே, சி.கே. முருகன் அவர்களே, கே.ஆர். கதிர்முருகன். தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட கழகத்தின் அறிவுறுத்தல்படியும் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கிணங்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல்மறவன் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கழக சிறுபான்மையினர் அணியினுடைய இங்கே முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல்மறவன் சைதை எம் சுகுமார் அவர்களே, சைதை எஸ்.எம். சேக்கலி அவர்களே, ஏ.எம். காமராஜ் அவர்களே, சி.கே. முருகன் அவர்களே, கே.ஆர். கதிர்முருகன். அண்ணா திமுக, அண்ணா வழியில் வந்த திமுக அண்ணா திமுக. அதனால்தான் புரட்சி தலைவர் நம்முடைய கொடியே அந்த சின்னத்தை பதித்தார், அண்ணாவை பதித்தார். அண்ணாதான் நமக்கு என்றுமே வழிகாட்டி. ஆனால் இன்றைக்கு இந்த வீர வணக்க நாளை பற்றி நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்காங்க, போன போயிட்டே இருக்கும். அந்த தியாகிகள் இந்தி ஒழிக, இந்தி ஒழி.
கழகத்தில் இந்த வீர வணக்க பொதுக்கூட்டத்தை எப்படி நடத்துகிறார்கள் என்று வேடிக்கை பார்க்க வந்திருக்கின்ற எதிர்கட்சி, மறைந்திருந்து கேட்கின்ற மாற்றுக் கட்சி நண்பர்களே, கண்ணியமாக இருந்து இரும்பு கரம் கொண்டு காவலரை உருவாக்கி தந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் போர்ப்படை தளபதியாக நிற்கின்ற காவல்துறை அதிகாரிகளே, ஒளி ஒளி என அமைத்து தந்த ஒளி அமைப்பாளர்களே, உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இனிய நேரத்திலே என் சிரவணங்கி வணங்குகிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, வீர வணக்க மொழிப்போர் தியாகிகளின் பொதுக்கூட்டம் என்றால் முன்னாள் அண்ணன் மோகனண்ணன் பேசியது போல் இறந்தவர்களுக்கு நம் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தவசம் கும்பிடுவோம். ஆனால் வீர மரணம் அடைந்த வீரர் தியாகிகளுக்கு எவ்வாறு ஒரு ஆண்டு தவறாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்ற நாள் தான் இந்த ஜனவரி திங்கள் 25ஆம் நாள். ஆகவே பெரியோர்களே, தாய்மார்களே, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று இந்தி எதிர்த்து போராடிய நாள் தான் இந்த வீர வணக்க பொதுக்கூட்டம் தான்.
வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் ஆண்டுதோறும் கழகத்தினுடைய சார்பில், மாணவர் அணியினுடைய சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களிலும் பங்கு கொள்கின்ற ஒரு மூத்த சகோதரராக எங்களுக்கெல்லாம் அண்ணனாக விளங்கி ஆற்றுகின்ற பணியுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் வருங்காலத்தில் அதிமுக ஆட்சி அமையும் போது மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக கோட்டையிலே வீற்றிருக்கின்ற போது எங்களுடைய அண்ணன் அமைச்சராவதை நாங்கள் பார்க்கின்ற அந்த காலம் வருகின்ற 2026ஆம் ஆண்டு உருவாக்குகின்ற காலமும் நேரமும். குமார் அவர்களே,
இருபெரும் தலைவர்களையும் வணங்கி புரட்சி தமிழர் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் சேலம் தந்த சிங்கம், சிலோம்பாளையத்துடைய விவசாயிகளின் வெடிவெள்ளி, ஏழை எளிய மக்களின் ஏந்தல், தெற்கு மேற்கு மாவட்ட மாணவரணி சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் அன்னை தமிழுக்காக உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த வீரவணக்க நாள் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தகுதியோடு தலைமை பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் எல். கிருபானந்த ஜோதி அவர்களே, ஜவுளி கழக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓரோடி வந்து மக்களுக்கு உதவுகின்ற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அன்பு சகோதரர் விருகை VN Ravi அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேகர் பாபுன்றவர் ஒரு தகுதி தராதரம் இல்லாதவர். இங்கு சென்னையோடைய ரவுடி, அந்த ரவுடி தான் இங்க அமைச்சராக இருக்கிறார். இப்ப பார்த்திருப்பீங்க எல்லாரும், திருச்செந்தூர்ல மக்கள் 6 மணி நேரம் போய் அடைச்சி வச்சிருக்கிற கொட்டையில் அடைக்கிற மாதிரி. அந்த மக்கள் வந்து யாருக்கிட்ட கேட்பாங்க? நீ ஒரு பொறுப்புள்ள மந்திரி, நீ அந்த இடத்துக்கு வர்றப்ப கேட்குறாங்க, இல்லை பொறுமையா இருங்க உங்களை எல்லாரையும் விட சொல்றேன்னு அந்த பக்குவமான வார்த்தை தானே வரணும். அதை விட்டுட்டு இந்த அக்கா கனிமொழி இள விதவைகள் எல்லாம் இங்கே நம்ம எடப்பாடி ஆட்சியில் வந்தாதான் இள விதவைகள்னு சொன்னோம். அவங்களே டாஸ்மாக் கடை வச்சிருப்பாங்க, அவங்களே சாராயம் ஃபேக்டரி வச்சிருப்பாங்க. அந்த அக்கா கனிமொழி அது வந்தது. இவரு எல்லாம் என்ன சொல்றாங்க, இவர் என்ன சொல்றாரு, திருப்பதிக்கு போனா 24 மணி நேரம் நின்று கிடப்பானுவோம், இங்க நிக்க முடியாது இவனோட ஆளுன்னு. என்ன ஒருமையில உனக்கு என்ன அவ்வளவு திமிரு வாட்டம், உனக்கு அவ்வளோ அரசு பணம், அரசு பணம் மட்டும் இல்ல, கோயில் பணம், உண்டியல் பணத்தை திருடி திங்கிற நீ பொதுமக்களை பத்தி, அது பக்தர்களை பத்தி, முருக பக்தர்களை நீ துச்சமா பேசலாமா? அந்த கடவுள் உன்னை தண்டிப்பாரா தண்டிக்க மாட்டாரா? திருப்பதியில பொங்கல் தராங்க, உப்மா தராங்க, பால் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, கழிப்பிட வசதி இருக்கு, குடிநீர் வசதி இருக்கு, அத்துணை அடிப்படை வசதி, ஒரு படுக்கை கொள்ளை எல்லாத்துக்கும் இடம் இருக்கு. நீ திருச்செந்தூர்ல என்ன பண்ணி கொடுத்துருக்குற? அங்க வர்ற அத்தனை பக்தர்களுக்கும் நீங்க அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கணும்ல. அங்க உள்ள காசை திருடி திங்க தெரியுது இல்ல, டெண்டர் விட்டு டெண்டர் விட்டு திங்கிறீங்கல்ல. இப்ப திருத்தணியில ஒரு டெண்டர் விட்டுருக்குறாங்க, வருகின்ற பக்தர்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுக்க எவ்வளவு பணம் தெரியுங்களா? 96 கோடியே 98 லட்சம். இது வரைக்கும் எடுக்காமலே இருந்த பணத்தை முழுசும் எடுத்து சாப்பிட்டாயா ஆளு கொண்டு இந்த தமிழுக்காக இன்னுயிர் நீத்த தமிழ் மறவர்களுக்கு வீர வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய அன்பு கட்டளைக்கு இணங்க தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் அன்னை தமிழுக்காக உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வீர வணக்க நாள் மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் எனது பாசத்துக்குரிய அருமை சகோதரர் எல். கிருபானந்த ஜோதி அவர்களே, முன்னிலை வைக்கின்ற சைதை கிழக்கு பகுதி, சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர், நாங்க கோடு போடு என்றால் அவர் ரோடு போடுவார், அந்த அளவுக்கு சிறப்பாக பணியாற்றக்கூடியவர் சைதை எம். சுகுமார் அவர்களே, வருகை தர இருக்கின்ற சைதை எஸ்.எம். சேக்கல் அவர்களே, வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் அருமை சகோதரர் ஏ.எம். காமராஜ் அவர்களே, விருகை வடக்கு பகுதி கழக செயலாளர் சகோதரர் சி.கே. முருகன் அவர்களே, சென்னை 16 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. அதிலே சைதாப்பேட்டையிலே வெற்றி பெற்றிருக்கின்ற அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் KR Kathirmurugan அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் SM Saravanan அவர்களே, அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஏ. சோமசங்கர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற ஏனைய பிரிவு நிர்வாகிகளுக்கும் மேடைக்கு முன்பு அமர்ந்திருக்கின்ற மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகளுக்கும், சார்பணி நிர்வாகிகளுக்கும், கழக முன்னோடிகளுக்கும், செயல் வீரர்களுக்கும், செயல் வீராங்கனைகளுக்கும், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், கூட்டுறவு சங்க பிரதிநிதிகளுக்கும், இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற புரட்சித் தலைவர் தொடர்ந்து வெற்றி பெற்றால் என்றால் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த சகோதரிகளால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த சகோதரிகளுக்கு நான் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் நன்றி சொல்லி, வருகை தந்திருக்கின்ற ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களே, கடைசியாக திமுக காரர் கொஞ்சம் பேர் நின்று கேட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த வீர வணக்க நாள் கூட்டத்தில் அண்ணா திமுக காரன் என்ன பேசுகிறான், என்ன சொல்கிறான், நாளைக்கு நம்ம போய் மேடையை போட்டு பேசலாமான்ற ஒரு எண்ணம் இருக்கும் அவங்களுக்கு. நான் உங்ககிட்டலாம் வேண்டுகோள் வைக்கின்றேன். இந்த 4 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடக்கின்ற ஆட்சி, தமிழக மக்கள் அல்லல் படுகிறார்கள். அந்த பாவத்தை நீங்கள் சுமக்க வேண்டாம். அந்த இவ்வளவு காலம் சுமந்த அந்த பாவத்தை சுமந்தீங்க, இனிமாவது அண்ணா திமுக ஓட்டு போட்டு 2024 எடப்பாடியை வெற்றி பெறுவதற்கு நீங்களாம் உறுதுணையாக இருக்கணும். ஏன்னா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை பிறந்த மொழி தான் தமிழ் மொழி என்பார்கள். ஆனால் இந்த தமிழ் மொழி இல்லாம இந்தியை திணிக்க வேண்டும் என்பதற்காக 1930ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இறுதியாக 1967 தான் ஒரு வழியா பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் தலைமையிலே நீண்ட காலமாக ஆட்சி செய்த காங்கிரஸ் 67க்கு அப்புறம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கே வர முடியல. மற்ற மாநிலங்கள்லாம் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, ஆந்திராவில் வந்திருக்காங்க, கேரளாவில் வந்திருக்காங்க, கர்நாடகாவில் வந்திருக்காங்க, எல்லா மாநிலத்திலும் வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 67க்கு அப்புறம் இது வரைக்கும் காங்கிரஸால் உள்ள வர முடியல. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் மீது அவ்வளோ கோபம் இருக்கிறது. 1930ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த இந்தி திணிப்பு ஆரம்ப காலத்தில் நம்மெல்லாம் இப்போ இருக்கிற படிப்புலாம் உங்களுக்கு தெரியும், சப்ஜெக்ட் எப்படி எப்படி இருக்குன்ட்டு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லாம் இருக்கும். அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடப்பிரிவுகள் தமிழ், ஆங்கிலம், கணக்கு, வரலாறு, புவியியல், இப்படி தான் 5 பாடங்கள் இருக்கும். அதில் ஒரு பாடம் இந்தி. இந்தி படித்தாலும் படிக்கவில்லை என்றாலும் பாஸ். பிறகு 1938ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்துக்கு முதலமைச்சர், காங்கிரஸ்ல முதலமைச்சர், எனக்கு முன்னால் சொன்னார் அவரு முதலமைச்சர், அவர் கட்டாயம் இந்தியை கொண்டு வருகிறார். எதுக்கு கொண்டு வர்றாருன்னா, இந்தியும் கட்டாயம், மற்ற மதிப்பெண், மற்ற பாடங்களில் என்ன மதிப்பெண் எடுக்கிறியோ அதே மதிப்பெண் இந்தியிலும் பெற்றால்தான் நீங்க பாஸ் என்ற நிலையை கொண்டு வருகிறார்.
இன்றைக்கு இங்கே மக்கள் தொண்டன் என்பதை நிரூபிக்கின்ற வகையில தன் பேச்சாற்றலால் நிரூபித்து காட்டியிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், முன்னாள் ஜவுளி வாரியத்தினுடைய தலைவர், முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், வருங்காலம் மீண்டும் வரும் என்ற நம்பிக்கையோடு தொண்டர் பலத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய தீவிர பக்தர், என்ன நினைக்கிறார் பொதுச் செயலாளர் என்று கண் இசையிலே பார்த்து அதை முடிக்கின்ற ஆற்றல் படைத்த எங்களுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் விருகை VN Ravi அவர்களை அமைய இந்த பகுதி சைதாப்பேட்டை தொகுதி மீண்டும் எப்படி இடைத்தேர்தல் நாங்களாம் பாடுபட்டு ராதா ரவி நிற்கின்ற நேரத்தில் இந்த பகுதியில் நாங்களும் பணியாற்றியிருக்கின்றோம். இந்த நிலை நிச்சயம் மாறும். 2026 விருகம்பாக்கமும் நம்முடைய சைதாப்பேட்டையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டையாக மாறுகின்ற பணியை நம்முடைய மாவட்ட செயலாளர் இணைந்து பணியாற்றி வருகின்ற காலம் அண்ணன் எடப்பாடியார் காலம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். நடராஜனுக்கு வீர வணக்கம், நடராஜனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாளமுத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கீழப்பழூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். விருகம்பாக்கம் அருணநாதருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கீழனூர் முத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். சத்தியமங்கலம் முத்துவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயம்பாளையம் வீரப்பனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். விராலிமலை சண்முகத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். பீளமேடு தண்டபாணிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம். கூட்டத்தில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் நன்றி, நன்றி.